bayilvan ranganathan நடிகைகளின் உல்லாச வீடியோ ரூமுக்கு வா காட்டுறேன், எல்லை மீறிய bayilvan ranganathan. bayilvan ranganathan பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சினிமா பத்திரிகையாளர் மற்றும் நடிகராக வலம் வருபவர் bayilvan ranganathan. 90களில் பல படங்களில் காமெடி ரோல்களிலும் கேரக்டர் ரோல்களிலும் நடித்திருக்கும் இவர் சினிமா சம்பந்தமான நிகழ்ச்சிகளுக்கு பத்திரிகையாளராக சென்று சர்ச்சையான கேள்விகள் கேட்பதை வழக்கமாக வைத்திருப்பவர். அது மட்டுமின்றி நடிகர்கள் மற்றும் நடிகைகளின் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசி பல சர்ச்சைகளுக்கு தொடக்க புள்ளியாகவும் இருப்பவர். அவதூறு, தான் சொல்வது தான் உண்மை, தனக்கு சினிமாவில் இருப்பவர்கள் பற்றி எல்லாமே தெரியும் என்ற மனப்பான்மையில் இருப்பவர். நயன்தாரா, திரிஷா, ரேகா நாயர் உள்ளிட்ட நடிகைகள் குறித்தும் தனுஷ், கவுண்டமணி, வடிவேலு உள்ளிட்ட நடிகர்கள் குறித்தும் பல விஷயங்களை பேசியிருக்கிறார். ஆனால் அவை அனைத்துமே அவதூறுகள் தான் என ரசிகர்களின் கருத்து. மேலும் அவர் அப்படி பேசுவதை பிரபலங்கள் கண்டு கொள்ளாமல் விடக்கூடாது, அவர் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்துகின்றனர். வீடியோக்கள் மட்டுமின்றி சினிமா நிகழ்ச்சிகளிலும் சர்ச்சை கேள்விகளை கிளப்பும் bayilvan ஒரு முறை தயாரிப்பாளர் ராஜனிடம் வாயை கொடுத்தார். அதற்கு கே ராஜன் கடுமையான சொற்களால் பதிலடி கொடுத்தார். ராஜன் அப்படி பேசியதற்கு பலரும் தங்களது ஆதரவை தெரிவித்தனர். bayilvan போன்ற ஆட்களுக்கு ராஜன் வகைரா தான் சரியான ஆட்கள் என ரசிகர்களும் கருத்து தெரிவித்தனர். புதிய பரபரப்பு. இந்த நிலையில் தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளித்தார் bayilvan ranganathan. அப்பொழுது தொகுப்பாளி அவரிடம் ரேகா நாயர் உங்களை அடித்ததாக சொல்கிறார்களே என கேள்வி கேட்டார். அதற்கு பதிலளித்த bayilvan, அதற்கு உங்களிடம் ஆதார வீடியோ இருக்கிறதா என எதிர்கேள்வி கேட்டார். உடனடியாக தொகுப்பாளியோ, இதற்கு ஆதாரம் கேட்கிறீர்களே, நடிகைகள் நடிகர்கள் உல்லாசமாக இருப்பதாக சொல்கிறீர்கள், அதற்கு உங்களிடம் வீடியோ ஆதாரம் இருக்கிறதா என கேட்க bayilvan ranganathan, நடிகைகளே அதனை மறைக்கவில்லை, உங்களுக்கு தேவை XXX வீடியோவா? அவர்கள் உல்லாசமாக இருந்த வீடியோவை காட்ட வேண்டுமென்றால் தனியாக ரூமுக்கு வா என்று எல்லை மீறி பேசினார். அவரது இந்த பேச்சு தற்பொழுது பெரும் விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் அவர் மீது கண்டிப்பாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்ற குரல்களும் எழுந்து வருகின்றன. முன்னதாக இரவின் நிழல் படத்தில் ரேகா நாயர் நிர்வாணமாக நடித்தது குறித்து bayilvan ranganathan தான் தோன்றித்தனமாக பேசி வைக்க திருவான்மியூர் கடற்கரையில் அவர் வாக்கிங் சென்று கொண்டிருக்கும் பொழுது ரேகா கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அது மட்டுமின்றி bayilvan ranganathan இறந்தால் பட்டாசு வெடித்து கொண்டாடுவேன் என பகிரங்கமாக பேட்டியும் அளித்தது குறிப்பிடத்தக்கது. சோ bayilvan ranganathan செய்யற இந்த செயலை பலரும் கண்டிச்சுக்கிட்டு வராங்க. நீங்க கண்டிக்கணும்னா நம்மளோட சேனல்ல அவர் செய்யறது சரியா தவறா அப்படிங்கிறத comment பண்ணுங்க. இந்த மாதிரி முக்கியமான வீடியோக்கள், இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை நீங்க பார்க்கணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.